பேரு சிங்காரவேலன். நான் இப்போ அந்த BRINDHAVAN SCHOOL 12th public எழுதிட்டு வந்திருக்கேன். physics_exam இது வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு எக்ஸாமு.
physics_exam நடந்துச்சு. 1 மார்க் மொத்தம் 13 புக் பேக் கேட்டிருந்தாங்க, 2 தான் இன்சைடா கேட்டிருந்தாங்க. 2 mark compulsory, 3 mark compulsory.
1 mark ஒரு இது கிரியேட்டிவாக கேட்டிருக்காங்க. ரொம்ப 1 மார்க் கொஞ்சம் ட்ரை பண்ணால் எழுதிடலாம், எல்லாம் கரெக்டு தான். புக் பேக் தான் மோஸ்ட்லி வந்திருக்கு.
அவ்வளோவா டஃப்பாக இருந்த மாதிரி தெரில. 1 மார்க் மட்டும் கொஞ்சம் ட்விஸ்டடாக இருந்துச்சு.
நினைக்க ரொம்ப கஷ்டமாலாம் ஒன்றும் கேட்கல, எல்லாம் ஈஸியாக அதிகம் ப்ராக்டிஸ் பண்ண கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. 3 மார்க்கும் இந்த கம்பல்சரி எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண கொஸ்டின் தான், அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இதெல்லாம்.
2 மார்க்லாம் பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் உள்ள பார்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து எடுத்து கொடுத்துட்டு ஆவரேஜாக படித்தாலே ஒரு 9
படித்த மாதிரி தான் வந்துச்சு. நல்லா அட்டன் பண்ணியிருக்கோம். 1 மார்க்ஸ் நல்லா எழுதியிருக்கோம். டீச்சிங் படி நல்லா பெஸ்ட்டாக பண்ணதுனால நாங்கள் பெஸ்ட்டாக எழுதியிருக்கோம்.
2 மார்க் 3 மார்க் கம்பல்சரி ஈஸியாக இருந்துச்சு. சார் சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் வந்திருக்கு.
பேரு சிங்காரவேலன். நான் இப்போ அந்த BRINDHAVAN SCHOOL 12th public எழுதிட்டு வந்திருக்கேன். physics_exam இது வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு exam. 1 word, 2 mark, 2 mark, 3 mark, 5 மார்க்லாம் easy தான். கம்பல்சரியும் ஓரளவுக்கு ஈஸி தான். 1 வேர்டில் மட்டும் ஒரு புக் பேக் ட்விஸ்டட் ஒன்று இருக்குது. அதை மட்டும் கரெக்டாக எழுதி பண்ணோம்னா ஸ்கூல்லேருந்து நிறைய சென்டம் வரும். எக்ஸாம் ஈஸி தான்.
கொஸ்டின் ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் அவ்வளோவா டஃப்பாக இருந்த மாதிரி தெரில. 1 மார்க் மட்டும் கொஞ்சம் ட்விஸ்டடாக இருந்துச்சு. அந்த கிராஃபு அதெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. 3 mark compulsory easy, 2 mark compulsory எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
5 மார்க்லாம் பெருசாக நினைக்க ரொம்ப கஷ்டமாலாம் ஒன்றும் கேட்கல, எல்லாம் ஈஸியாக அதிகம் ப்ராக்டிஸ் பண்ண கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. 3 மார்க்கும் இந்த கம்பல்சரி எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண கொஸ்டின் தான், அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இதெல்லாம் எல்லாம் 1 மார்க் ஓரளவுக்கு ஈஸியாக கொஞ்சம் இன்டீரியராக கேட்டிருந்தாங்க. ஆனால் ஓரளவுக்கு எல்லாம் ஈஸியாக இருந்துச்சு, நல்லா இருந்தது.
ரோஷன். நாங்கள் physics_exam எழுதி பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. 1 மார்க் பார்த்துட்டிங்கன்னா 15ல் வந்து அந்த இன்டீரியர்னா ரொம்ப இன்டீரியர்னு கேட்கல, அந்த எக்ஸாம்பிள் சம்மில் அப்படியே தான் எடுத்து கேட்டிருக்காங்க. அதனால எல்லாருமே ஈஸியாக ஸ்கோர் பண்ணிருக்கலாம். அப்புறம் 2 மார்க்லாம் பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் உள்ள பார்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால அதுவும் ஈஸி தான். 3 மார்க் எல்லாம் ஈஸி, எல்லாமே ஈஸி தான். அதில் வந்து சம்மு முதல் கொண்டுமே எல்லாம் சின்ன சின்னதாக தான் கேட்டிருந்தாங்க, ஈஸியான லெசன்லேருந்து. 5 மார்க் எல்லாம் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. அதனால ரொம்ப ஈஸியான எக்ஸாம் தான் இது. அவரேஜாக படித்தாலே ஒரு 95 90 கிட்டே எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நான் சென்டத்துக்கு எழுதியிருக்கேன். எத்தனை வருதுன்னு பார்ப்போம். Thank you.
பேர் அபிஷேக். நான் BRINDHAVAN SCHOOL படிக்கிறேன், பட்டுக்கோட்டையில் இருக்குது. நீங்கள் physics_exam கடைசி எக்ஸாம் கூட. 1 மார்க்கு ஒரு இது கிரியேட்டிவாக கேட்டிருக்காங்க. ரொம்ப 1 மார்க் கொஞ்சம் ட்ரை பண்ணால் எழுதிடலாம், எல்லாம் கரெக்டு தான். புக் பேக் தான் மோஸ்ட்லி வந்திருக்கு. 2 மார்க்கும் வந்து ஈஸி தான். 2 ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க, ரெண்டையும் அட்டன் பண்ணால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிடலாம். 3 மார்க்கும் ரொம்ப ஈஸி தான். 2 ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க, அதையும் எழுதிட்டா டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக வந்துடும். கம்பல்சரி ஈஸி. 5 மார்க் வந்து கொஞ்சம் நிறையா எழுதுகிற மாதிரி வரும். பட் இருந்தாலும் எல்லாம் ஈஸியாக தான். டயக்ராம் வர மாதிரி தான் இருக்குது எல்லா 5 மார்க்கும். 5 மார்க்கு ஃபுல் மார்க்கும் எடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எழுதுனா சென்னை வந்துடும்.
physics_exam நடந்துச்சு. 1 மார்க் மொத்தம் 13 புக் பேக் கேட்டிருந்தாங்க, 2 தான் இன்சைடா கேட்டிருந்தாங்க. 2 mark compulsory, 3 mark compulsory எல்லாமே ஈஸியா இருந்துச்சு. 5 மார்க் எல்லாமே ஈஸியா இருந்துச்சு. மொத்தப்படி 90க்கு மேலே ஈஸியா எடுத்துடலாம்.
இன்னைக்கு எக்ஸாம் physics_exam எழுதணும். எக்ஸாம்ஸ் எல்லாம் ஈஸியாக இருந்துச்சு. அவங்க நல்லா டீச் பண்ண மாதிரி நல்லா கம்பல்சரிஸ் எல்லாம் படித்த மாதிரி தான் வந்துச்சு. நல்லா அட்டன் பண்ணியிருக்கோம். 1 மார்க்ஸ் நல்லா எழுதியிருக்கோம்.
டீச்சிங் படி நல்லா பெஸ்ட்டாக பண்ணதுனால நாங்கள் பெஸ்ட்டாக எழுதியிருக்கோம். அண்ட் இது வரையும் எழுந்த எல்லா எக்ஸாம்ஸும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணுற மாதிரி தான் எங்களுக்கு டீச் பண்ணியிருக்காங்க. இது வரையும் நல்லா எழுதியிருக்கோம். நல்ல ரிசல்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ஜெராக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஜெராக்ஸ்லேருந்து தான் வந்துச்சு. எல்லா கொஸ்டின் ஆன்சர்ஸும் அட்டன் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒன்றும் டஃப்பாலாம் இல்லை. 5 மார்க்ஸ்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. 5 மார்க்ஸ் 4 அட்டன் பண்ண 4 அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு 3 மார்க்ஸ் மட்டும் சம் அதை மட்டும் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி போடுற மாதிரி இருந்துச்சு. மிச்சம்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
சக்திவேல், எனக்கு physics exam இருக்கேன். எனக்கு ஈஸியாக இருக்குது. இன்னைக்கு 2 மார்க் 3 மார்க் கம்பல்சரி ஈஸியாக இருந்துச்சு. சார் சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் வந்திருக்கு. காலையில் சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் முதல் கொண்டு வந்துருச்சு. எனக்கு நான் நல்லா பண்ணியிருக்கேன் எக்ஸாம்.